என்னுடைய முதல் மனைவிக்கு இந்த உலகத்தில் பிடிக்காத விஷயங்கள் இரண்டு மட்டும்தான். ஒன்று, சூரிய அஸ்தமனத்தின் போது பையிலே பணம் இருப்பது. கையிலே இருக்கும் காசை எந்த பாடுபட்டாவது நாள் முடிவதற்கு இடையில் செலவழித்து விட வேண்டும். காலையில் எவ்வளவு பணம் பையில் இருந்தாலும் இரவு படுக்கப் போகும்போது ஒரு சதமும் இருக்கக்கூடாது. இதில் அவள் மிகவும் கண்டிப்பானவளாக இருந்தாள். இரண்டு, அம்மாவின் சமையல். அதை பற்றி நான் வாய் திறக்கக்கூடாது, திறந்தாலும் சிலாகிக்க கூடாது. அப்படி சிலாகித்தாலும் அதை அவளுடைய சமையலுடன் ஒப்பிடவே கூடாது என்பதுதான். பொய்களை காப்பது சிரமம் என்றால் உண்மைகளை மறைப்பது அதிலும் சிரமமானது அல்லவா? அம்மா சாதாரண கிராமத்துக்காரி. கிராம பெண்கள் போலவே ஈடுபாட்டோடு சமைப்பார். என் முதல் மனைவியைப் போல சமையல் வகுப்புகளுக்கு போய் பாடம் கற்றிருக்கவில்லை. இன்னும் காசு செலவழித்து அழகுபடுத்தவோ ரோஜா பூ உதிரும் சோடனை செய்யவோ பழகிக்கவில்லை. ஆனால் அம்மா செய்யும் சமையல் ருசியானது. எந்த உணவின் ஒரு பகுதியை சுவைத்தாலும் அது ஆயுளுக்கும் மறக்க முடியாதபடிதான் இருக்கும். சிறுவயதாக இருந்தபோதே அம்மா ஆதார சுவைகளை ஆய்ந்து அறிந்து விட்டார். வண்ணத்துக்கு நீலம், சிவப்பு, மஞ்சள் என்ற மூல நிறங்கள் இருப்பது போல ருசிக்கு இனிப்பு, உப்பு, புளிப்பு, கைப்பு என்ற சுவைகள். விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த இந்த உண்மை அம்மாவுக்கு அப்பொழுதே தெரிந்திருந்தது. இந்த நாளையும் வெவ்வேறு விகிதத்தில் கலந்து 10,000 புதிய சுவைகளை தயாரித்து விடுவார் அம்மா. மிக சிறிய வயதிலேயே என் ரசனை கூர்மையாகிவிட்டது. அம்மா சமைக்கும் போது ருசி பார்த்து அபிப்பிராயம் சொல்ல பழக்கப்பட்டிருந்தேன். உண்மையில் அவருக்கு என் மதிப்பீடுகள் தேவையிடுவதில்லை. எனக்கு ஒரு வித பயிற்சிதான் என்று இப்போதும் புரிகிறது. புளியம்பூ சம்பளை கண்டுபிடித்தது நான் தான். இயற்கையாகவே புளியம்பூவில் கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் இருக்கும். எவ்வளவு காம்புகள் சேர்க்கிறோம் என்பதை பொறுத்து துவர்ப்பும் கைப்பும் கூடிவிடும். நாங்களாக உப்பும் மிளகாயும் சேர்த்து கொள்வோம். என்னுடைய சுவை அப்பியாசம் இப்படிதான் ஆரம்பமானது. இதை தாண்டிய ஓர் ஐட்டம் இந்த உலகத்திலேயே இல்லை என்று கூட சொல்லலாம். பீதோவன் என்ற சிறந்த இசை மன்னர் ஸ்வரங்களை எழுதும்போது அவர் மூளைக்குள் பெரிய வாத்தியங்கள் வாசித்தபடி இருக்குமா? அது மாதிரிதான் அம்மாவின் சமையலும். மூலக்கூறுகளை கலக்கும் போதே அந்த உணவின் சங்கீதம் அவர் காதுகளுக்கு ஒலிக்கும். முன்பின் அனுபவமில்லாத ஒரு பதார்த்தத்தை அவரிடம் கொடுத்தால் அதை ருசி பார்க்கும் போதே அதன் மூலக்கூறுகளை கூறிவிடுவார். அதே போல ஒன்றை சமைப்பதும் அவருக்கு பெரிய காரியமும் இல்லாமதான் இருந்தது. என்னுடைய முதல் மனைவி சமையல் வகுப்புகளுக்கு போவாள். அதில் ஒன்றும் ஆபத்தில்லை. ஆனால் வந்ததும் வராததுமாக அவளுடைய மூளையிலேயே படிந்து ஈரமாக இருக்கும்போதே சமைக்க தொடங்கி விடுவாள். அதை நான் ருசித்து அபிப்பிராயம் சொல்ல வேண்டும். என்னுடைய கருத்து பாதகமாக இருக்கும் பட்சத்தில் அவளிடமிருந்து ஒரு பதில் புறப்படும்.
மோசஸின் 10 கட்டளைகள் கூட முதல் தரம் தோல்வியிலேயே முடிந்தது. இரண்டாவது பதிப்புதான் வெற்றி பெற்றது என்பாள். அதற்கு பிறகு அந்த பதார்த்தம் கைவிடப்பட்டுவிடும். இரண்டாவது தயாரிப்பை சுவை பார்க்கும் தண்டனையிலிருந்து நான் காப்பாற்றப்படுவேன். சிறு வயதிலிருந்தே எனக்கு பழக்கமான ஒரு நண்பர் இருந்தார். கடந்த 20 வருடங்களாக தொடக்க நிலை எழுத்தாளராக இருப்பவர். தமிழிலேயே எழுதும் மூன்றாம் தள எழுத்தாளர்கள் எல்லோரையும் ஒரு நிறையில் நிற்க வைத்தால் இவர் 4வது வரிசையில் நிற்பார். எந்த புத்தகம் வாங்கினாலும் அதன் முதல் பக்கத்தில் இதை திருடியவர் தயவு செய்து கீழ்கண்டவரிடம் சேர்ப்பிக்கவும் என்று தன் பெயரை எழுதி வைத்திருப்பார். அருந்ததி ராய் எழுதிய சில வருடங்களுக்கு முன்பு வெளிவந்த புத்தகத்தை சிறு கடவுள்களின் சாமான்கள், சிறு கடவுள்களின் சாமான்கள் என்று அடிக்கடி சொல்லி சிலாகிப்பார். புத்தகங்களின் தலைப்பை அவர் என்றுமே சரியாக சொன்னதில்லை. அந்த பாவாவோ என்னவோ அவருக்கு கல்யாணம் வாய்க்கவில்லை. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என் முதல் மனைவிதான் அன்று புதிதாக செய்த ஏதாவது ஒரு ஐட்டத்தை பரிமாறுவாள். என் முழங்கால்கள் அப்போது தனித்தனியாக ஆடத் தொடங்கும். அந்த ஆட்டத்தை இன்னும் அதிகரிக்கும் விதத்தில் நண்பர் அவருடைய சமையலை பற்றி வாய் திறக்காமல் எப்பவோ சாப்பிட்ட அம்மாவின் நெத்திலி புளிக்குழம்பை மறக்காமல் புகழுவார். இப்படி மிக சாதுவாக அடுத்து வரும் 7 நாட்களை எனக்கு நரகமாக்கிவிட்டு நழுவி விடுவார் என்னுடைய நண்பர். என் முதல் மனைவியின் சமையலை முற்றிலும் மட்டம் தட்ட முடியாது. அவள் செய்த அற்புதமான சமையல்களில் ஒன்று 1989 நடந்தது. அப்பொழுது நாங்கள் அமெரிக்காவின் சாந்த குரூஸ் நகரத்தில் இருந்தோம். மணமுடிந்து சில வருடங்களே ஆகியிருந்தன. அது ஒரு விசேஷமான நாள் என்றபடியால் தேதியும் ஞாபகம் இருக்கிறது. அக்டோபர் 17. என் முதல் மனைவி அங்கே பிரபலமான கௌஃபர் என்ற இனிப்பு பதார்த்தத்தை செய்ய ஆரம்பித்தாள். ஆப்பிள், பீச் பழங்களின் மேல் பால், மா, சீனி என்ற கலவையை பரப்பி சூட்டடுப்பில் 350 பாகை வெப்பத்தில் 45 நிமிடம் வேக வைக்க வேண்டும். இந்த அருமையான இனிப்பு வகை கொஞ்சம் அசந்தாலும் காலை வாரி விட்டுவிடும். உலகத்து தின பத்திரிகைகள் அத்தனையும் தலைப்பு செய்தியாக வெளியிட்ட நிலநடுக்கம் அப்பொழுதுதான் சம்பவித்தது. சாதாரணமானது அல்ல. ரிக்டர் அளவில் 7.2 கிளாஸ்களில் வைத்த தண்ணீர் துள்ளி எழும்பியது. சரவிளக்குகள் பெண்டுலம் போல தானாகவே ஆடின. ஜன்னல் கண்ணாடிகள் பார்த்து கொண்டிருக்கும் போதே படீர் படீர் என்று வெடித்தன. எங்களுக்கு நிலநடுக்கம் பற்றி ஒன்றுமே தெரியாது. தலை தறிக்க வெளியே ஓடினோம். நாங்கள் விளிம்பில் இருந்தபடியால் நல்ல வேளையாக அதன் முழு தாக்கத்தையும் எங்கள் பகுதிகளில் எட்டவில்லை என்று சொன்னார்கள். மின்சாரம் துண்டாகிவிட்டதே ஒழிய வேறு சேதம் ஒன்றுமே இல்லை. ஒரு மணி நேரம் கழித்து திரும்பவும் வீட்டுக்குள்ளே மெல்ல அடியெடுத்து வைத்த போதுதான் கௌஃபர் பற்றி ஞாபகம் வந்தது. அது அப்படியே கேட்பாரற்று சூட்டடுப்பில் கிடந்தது. நல்ல பசி வேறு. அன்று சாப்பிட்ட கௌஃபர் போல என் வாழ்க்கையில் முன்னும் சாப்பிட்டதில்லை, பின்னும் சாப்பிட்டதில்லை.
அதன் பிறகு எவ்வளவுதான் முயற்சி செய்த போதிலும் கௌஃபர் அப்படி அமையவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதுதான் வித்தியாசம். என் முதல் மனைவியின் சமையல் ஒரு நாளை போல் இன்னொரு நாள் வாய்ப்பதில்லை. இன்று ஓஹோவென்று இருப்பது மறுநாள் படுத்துவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மாவுடையது அப்படியல்ல. தோசையில் விழும் துளைகளை கூட எண்ணினால் ஒரே எண்ணிக்கையில் தான் இருக்கும். யாருக்கெல்லாம் அம்மாவின் சமையல் பிடிக்கும் அவங்க ஒரு லைக்கை போடுங்க. எங்கள் பெரியய்யாவுக்கு மூல நோய் இருந்தது. இதை போக்குவதற்கு ஒரே வழி முட்டையிடும் இளம் கோழியை சமைத்து சாப்பிடுவதுதான் என்று நாட்டு வைத்தியர் சொல்லிவிட்டார். அதை சமைப்பதற்கும் அம்மாவே நியமிக்கப்பட்டிருந்தார். அம்மா அழகான ஒரு கோழியை ஆசையாக வளர்த்து வந்தார். புள்ளி போட்ட வித்தியாசமான கோழி அது. அப்பொழுதுதான் அது முட்டையிட தொடங்கி இருந்தது. ஒரு வார்த்தை அம்மா எதிர்த்து பேசவில்லை. முட்டையிட அவசரமாக இடம் தேடி தெரிந்த கோழியை பிடித்து வெட்டி சமைத்த போது அதன் வயிற்றில் இன்னும் ஒரு மணி நேரத்தில் பிரசவமாக வேண்டிய முட்டை ரெடியாக வாசலில் இருந்ததாம். அதை தொடர்ந்து கோர்வையாக பல முட்டைகள் பல சைஸ்களில் கடைசி முட்டை பள்ளி முட்டை அளவில் இருந்தது என்று சொன்னார்கள். பெரியப்பா கோழியையும் அது இட உத்தேசித்திருந்த முட்டைகளையும் ருசித்து ருசித்து சாப்பிட்டார். நாங்கள் 7 பேர் அவரை சுற்றி வர நின்றோம். அவருடைய உணவில் பங்கு கேட்கக்கூடாது என்று நாங்கள் அறிவுறுத்தப்பட்டிருந்ததால் மறுப்பதற்கு தயாராகவே இருந்தோம். அது அவருக்கு எப்படியோ தெரிந்துவிட்டது. அவர் ஒரு வாய்க்கூட எங்களுக்கு கொடுக்கவில்லை. பெரியப்பா போன பிறகு நான் அடுக்களைக்கு போனேன். சட்டியில் மீதமாக ஏதாவது இருக்கும் என்ற நம்பிக்கை. மஞ்சள் கரை போட்ட சேலை ஒன்று அம்மாவை சுற்றி இருந்தது. திரும்பி வைத்த ஒரு ஓடத்தை போல முதுகு வளைந்து தெரிந்தது. 2 கைகளாலும் முகத்தை பொத்தியபடி இருந்ததால் நான் வந்ததை கவனிக்கவில்லை. அவருடைய முதுகும் தோள்பட்டையும் அசாதாரணமாக குலுங்கி கொண்டிருந்தன. பெரியய்யாவுக்கு மூல வியாதி போய்விடுமா என்று நான் கேட்க நினைத்ததை கேட்காமலேயே திரும்பி சென்று விட்டேன். வியாதிக்காரர்களுக்கு மாத்திரம்தான் அம்மா சமைப்பார் என்று இல்லை. எங்கள் வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தபடியே இருப்பார்கள். காலையில், மத்தியானத்தில், மாலையில். ஒரு நாள் ஒருத்தர் இரவு 10 மணிக்கு மேலே வந்தார். அம்மா சமையல் பாத்திரங்களை கழுவி கவிழ்த்து வைத்து விட்டார். என்ன செய்வது? தோட்டத்தில் கீரை இருந்தது. அதை ஆய்ந்தார். வெயிலிலே காய்ந்த பிலாக்கொட்டையை நீளம் நீளமாக வெட்டி உப்பும் மிளகாய் தூளும் கலந்து பொரித்தார். அன்றுதான் மரத்திலிருந்து இறக்கிய இளநீர் குலைகளை அம்மா 2 முட்டுக்காய்களை சுண்டி சுண்டி தேர்ந்தெடுத்தார். அதன் வழுக்காய் இலசாகவும் வழுவழுப்பாகவும் ஆட்டுச் செவி பருவத்தில் முடியாத தன்மையுடனும் இருந்தது. அம்மாவுக்கு இன்ன மரக்கறியை இன்ன மாதிரி வெட்ட வேண்டும் என்ற முறை முக்கியம். வெண்டைக்காய் என்றால் தோடு தோடாக வெட்டுவார். கத்தரிக்காய் என்றால் கீழம் கீழமாக தான். கேரட் என்றால் அரை சந்திர வடிவம். அப்படியே வழுக்கையை சர்சதுரமாக வெட்டி ஒரு குழம்பு வைத்தார். விருந்துக்கு வந்தவர் இதற்கு முதல் வாழ்க்கையில் இப்படி அனுபவித்ததே இல்லை என்பதைப் போல ஆசையோடு சாப்பிட்டார். கடைசி வரை அவர் சாப்பிட்டது வழுக்காய் கறி என்பதை அவரால் யூகிக்க முடியவில்லை. அம்மாவிடமிருந்து இன்னொரு உயர்ந்த குணாம்சம் சமைக்கும் பதார்த்தம் வெந்துவிட்டதை தீர்மானிப்பது. மற்றவர்களைப் போல அம்மா அதை நேரத்தை வைத்து முடிவு செய்வதில்லை. ருசித்து பார்த்ததும் தீர்மானிப்பதில்லை. அதன் மணத்திலிருந்தே கணித்து விடுவார். ஒரு நாள் கணவாய் அடுப்பில் வெந்து கொண்டிருந்தது. கணவாயை சுத்தமாக கழுவி கலருக்காக ஒரு சொட்டு மை போட்டு முருங்கை பட்டையும் கலந்து வேக வைத்தார். இது மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டிய நேரம். கொஞ்சம் குறைய அவித்தால் வேகாது, கூட அவித்தால் இறுகிவிடும். அந்த சமயம் பார்த்து பக்கத்து வீட்டு கனகமக்கா வந்துவிட்டார். அம்மா அவருடன் வெளியே இருந்து பேசினார். ஆனால் அவருடைய மூக்கு மட்டும் அடுக்களையிலிருந்து வரும் வாசனையிலேயே கவனமாக இருந்தது. அந்த மணம் ஒரு கட்டத்தை அடைந்ததும் அம்மா உள்ளே வந்து கறியை சட்டென்று இறக்கி வைத்து விட்டார். உப்பு புளி அளவுகள் கூட அவருக்கு மனத்திலேயே தெரிந்துவிடும். இப்படி பல தந்திரங்கள் அவரிடம் இருந்தன. உளுத்தம் களி கிண்டும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் பதம் கெட்டியாகி கொண்டே வரும். அடிக்கடி அகப்பை காம்பால் குறுக்காக கீறுவார். தண்ணீராக இருந்தால் கீறல் உடனே அழிந்துவிடும். சுற்றி வற்றி போனால் மறையாது. கீறிய கோடு 2 செகண்ட் கழித்து மறைந்தால் அதுதான் இறக்குவதற்கு சரியான தருணம் என்பார் அம்மா. அம்மாவின் முழு திறமையையும் வெளிப்படுவது ஆட்டுக்கறி பிரட்டல் செய்யும் போதுதான். அதன் ஆயத்தங்கள் 6 மாதம் முன்பாகவே எங்கள் வீட்டில் தொடங்கிவிடும். ஆட்டை வளர்க்கும் போதே ஐயாவிடம் அம்மா சொல்லி வைத்து விடுவார். ஆடு ஒரு பருவமான எடையை எட்டியதும் அதன் முழு சாப்பாட்டு பொறுப்பையும் அம்மா ஏற்றுக்கொள்வார். அதன் பிறகு ஆட்டின் கண்ணில் புள்ளையே காட்ட மாட்டார். சோறு, பருப்பு, வெல்லம், வெண்ணெய், இஞ்சி என்று ஆட்டுக்கு ஊட்டுவார். பார்த்து கொண்டு இருக்கும் போதே அதன் பின்பாகம் பெருத்து கொண்டு வரும் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த பகுதி இறைச்சிதான் அம்மாவின் பங்காக கிடைக்கும். கருஞ்சிவப்பாக கொழுப்பிலே மிதந்து கொண்டு தொடுவதற்கு மிருதுவாக மினுங்கும். மிளகாய்த்தூள், வெங்காயம், வெள்ளை பூண்டு, உப்பு என்று சேர்த்து மெல்லிய சூட்டில் இறைச்சியை அதன் கொழுப்பிலேயே வதக்குவார். அதன் பிறகு பச்சை மிளகாய் நீல வாட்டில் கீறி போட்டு தக்காளி, இஞ்சி, கருவா, ஏலக்காய் என்று சேர்த்து பிரட்டி அது கட்டியாக இறுகும் சமயத்தில் கொத்தமல்லி கீரை கொஞ்சம் சேர்த்து இறக்குவார். வாசம் கமகமவென்று எழும்பும். பற்களாலே இறைச்சியை மெல்லும் முன் நாக்கின் நடுவிலே ஒரு நிமிடம் நிறுத்தி அப்புறம் மெல்ல ருசியை உறிஞ்ச வேண்டும். அப்படித்தான் அதன் முழு சுவையையும் அனுபவிக்கலாம். ஆனால் இது எங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கும் விருந்து.
அப்படியும் மோசமில்லை. ஏனென்றால் ஒரு வருடத்திற்கு அந்த ருசி நாக்கிலேயே தங்கியிருக்கும் என்று கூட நாங்கள் சொல்லுவது உண்டு. அருமையான மாலை வேளை. யாரோ ராட்சதன் அடித்து வீழ்த்தியது போல சாந்தகுரூஸ் ஆகாயம் சிவந்து போய் கிடந்தது. இன்னும் சில நிமிடங்களில் நட்சத்திரங்கள் தோன்றிவிடும். நான் சொகுசு நாற்காலியில் சாய்ந்திருந்து ஜன்னல் வழியாக ரோட்டை பார்த்து கொண்டுதான் இருந்தேன். கையிலே விரித்தபடி கிடந்த தடித்த தோல் அட்டை போட்ட இத்தாலோ கால்வினோவின் நாவல் கதாநாயகன் மரத்தில் ஏறி கீழே இறங்க மறுத்தது. 40வது பக்கத்திற்கு மேலே நகர மறுத்தது. ஒரு மாது குழந்தையை தள்ளு வண்டியில் தள்ளியபடி நடந்தாள். படுவேகமாக ஓடக்கூடிய ஒல்லியான கருப்பு பெண் அவர்களை கணத்தில் கடந்து வேகமாக ஓடினாள். முதல் மனைவி சமையல் கட்டில் பரபரப்பாக இயங்குகிறாள். இடைக்கிடை தலையை தோள் முட்டில் சாய்த்தபடி எதையோ உன்னிப்பாக பார்க்கிறாள். இன்று ஏதோ விசேஷமானது மேஜைக்கு வரப்போகிறது. பாலாடை அலங்கரிக்கும் டேட் புட்டிங் ஆக கூட இருக்கலாம். காரியம் இப்படியே போய்க் கொண்டிருந்ததால் எவ்வளவு நன்றாக இருக்கும். நாங்கள் சாந்த குரூஸை விடுவதற்கு இன்னும் சில மாதங்களே இருந்தன. திடீரென்று அம்மாவின் கடிதம் வந்தது. அவர் வருகிறார். பசிபிக் மகா சமுத்திரத்திற்கு மேலே இரண்டு பெரும் காற்றுகள் உருண்டு திரள்வது போல ஓர் உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அம்மா பெரும் சமையல் செய்ய திட்டமிட்டு சிறு சிறு பொருட்களை எல்லாம் சேகரித்து வருவார். அதில் எனக்கு மிகவும் விருப்பமான நெத்திலியும் இருக்கும். என் மனைவியிடம் மிக்சி, கிரைண்டர், ஜூசர் என்ற பல உணவு தயாரிப்பு கருவிகள் இருந்தன. வெட்டுவதற்கு கூட பலரக மெஷின்கள், விதவிதமான உருவங்களில் பல்வேறு சைஸ்களில் தடிப்பான தாமர அடிப்பாகம் வைத்த பாத்திரங்கள் சமையல் அறையை அலங்கரித்தன. எப்படி எப்படியெல்லாம் சமைக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படியெல்லாம் சமைத்து தரும் வசதிகள் கொண்ட மின்சார அடுப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். எங்களுடையது நாலு பக்கமும் வெளிச்சம் வரும் திறந்த சமையல் கட்டு என்றாலும் அங்கே எப்படியோ ஓர் அரண் உண்டாகிவிட்டது. அம்மாவை சமையல் கட்டுக்கு வெளியே பார்ப்பது எனக்கு விசித்திரமான அனுபவம். அதே மஞ்சள் கரை போட்ட சேலையை அணிந்திருந்தார். சேலையின் நுனியை இழுத்து பிடித்தபடி இரண்டு நாற்காலிகளில் மாறி மாறி உட்கார்ந்திருந்தார். அவருடைய சமையல் கட்டு ராஜ்யத்தை யாரோ எதிரி அரசன் பிடுங்கியது போல என் முகத்தை ஏக்கத்தோடு பார்த்தார். பெரும் பயிற்சி பெற்ற அமெரிக்கா சுங்க அதிகாரிகளை ஏமாற்றி கொண்டு வந்த அம்மாவின் சமையல் சாமான்களில் ஒன்று கூட சமையல் கட்டிற்குள் நுழைய அனுமதி பெறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என் முதல் மனைவியின் பேச்சில் தேன் ஒழுகியது. இதுவே அம்மாவுக்கு அவள் கொடுக்கும் முதல் விருந்து. பலமான ஆரவாரங்களுக்கு பிறகு தயாரித்த கொஃப்லரை அம்மாவுக்கு பவ்யமாக பரிமாறினாள். அது சப்பையாக இருந்தது. 3 நாட்கள் பழுதாகி போன ஏதோ ஒன்றின் வாசனை அடித்தது. சலவை மெஷினில் துவைத்து சட்டையில் தவறவிட்ட நோட்டு தாள்களைப் போல சுருங்கி பல்லிலே இழுபட்டது. அம்மா மிகவும் சாமர்த்தியமாக தனது அவஸ்தையை மறைத்தார்.
வாயே திறக்கவே இல்லை. என்றுமில்லாத விதமாக அன்றைக்கு அவர் என் நாடியை மெல்ல தடவி கொடுத்துவிட்டு படுக்கைக்கு போனார். நான் முதல் மனைவியிடம் சொன்னேன், இனிமேல் இந்த கொஃப்லர் சனியனை செய்ய வேண்டாம். ஒவ்வொரு முறையும் நிலநடுக்கத்தின் உதவியை எதிர்பார்ப்பது சரியல்ல. இதை மிகவும் சமாதானமான ஒரு குரலில் தான் சொன்னேன். இதில் என்ன பிழை இருக்கிறது? அப்படியும் என் வீட்டில் ஒரு பூகம்பம் தொடங்கியது. ரிக்டர் அளவையில் அது எவ்வளவு என்று தெரியாது. ஆனால் ஒரு மாதம் கழித்து அம்மா திரும்பும் வரைக்கும் நீடித்தது. யாருக்கெல்லாம் அம்மா சமையல் பிடிக்கும்? லைக் பண்ணிருங்க. Thank you.